வணக்கம். உலகெங்கும் பரவியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்கள் அனைவருக்கும் இன்றைய அதிகாலை வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி இன்றைய பதிவை தொடங்குவோம். திருமண நிச்சயங்கள், திருமணங்களை பற்றிய கடந்த பதிவுகளில் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். இதில் நாம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒன்பது நவக்கோள்களை பற்றியும் சில பொருத்தங்களை பற்றியும் பார்த்தோம். இதில் கடந்த பதிவில் செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று வேதை, அதாவது கணவன் மனைவி வாழ்நாளில் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம் ஏற்படும் என கூறினோம். ஏற்கனவே ஏக ரச்சு பொருத்தம் பொருந்தாது எனவும் பார்த்தோம். அதில் பாதம், தொடை, உதரம், கண்டம், சிரசு ரச்சுக்களை நாம் பார்த்தோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக என்று அந்த திருமண பொருத்தம் அவசியம் அவசியமில்லை. இன்றைய நம்ம சூழ்நிலையில் அநேக இளைஞர்கள் இந்த திருமணம் செய்து கொண்ட பின் வரக்கூடிய இடர்பாடுகளை சந்திக்க முடியாமல் இந்த திருமணத்திற்கு பின், திருமணத்திற்கு முன் பார்க்க வேண்டிய திருமண பொருத்தங்களும் திருமணத்துக்கு பின் நாம் பல வழிகளில் ஆர ஆய்வு மற்றும் தேடல்களும் துவங்கி உள்ளது நாம் கண்கூடாக தெரிகிறது. இந்த வகையில் திருமண பொருத்தம் அவசியமா அவசியம் இல்லையா, திருமண பொருத்தம் பாராமலேயே திருமணம் செய்து அவஸ்தைப்படுபவர்கள் திரும்பவும் இதனை தேடல்கள் நமக்கு இந்த நூற்றாண்டில் நம்பிக்கை அளிக்கிறது. இந்த தசவித திருமண பொருத்தங்களில் பத்து தசவித பொருத்தங்கள் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருத்தங்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகும். ஒன்று நட்சத்திர பொருத்தம், ரெண்டு கண பொருத்தம், மூணு யோனி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், முக்கியமாக ரச்சு பொருத்தம். நாம் ரச்சு பொருத்தத்தை கடந்த பதிவில் பார்த்தோம். அந்த வகையில் இந்த பொருத்தங்கள் இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்ற இதன் தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். ஒன்று நட்சத்திர பொருத்தம், அதாவது தின பொருத்தம் என்று கூறுவார்கள். இதனுடைய பலன்கள் என்னவென்றால் நோயின்றி வாழ்தல் என்ற ஒரு ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய பொருத்தமாகும். இரண்டாவது பொருத்தம் கணப்பொருத்தம். கணப்பொருத்தத்தினுடைய பலன்கள் அயன சயன போக பாக்கியம் சோபனம் குறிக்கக்கூடிய கணப்பொருத்தமாகும். அயனம் சயனம் போகம் பாக்கியம் இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது மூன்றாவது பொருத்தம் மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தத்தினுடைய பலன்கள் குடும்ப சந்ததி விருத்தி, நான்காவது பொருத்தம் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். அஷ்ட ஐஸ்வர்யம், பொன் பொருள் தரக்கூடிய பொருத்தத்தை பலன்களாகும். ஐந்து யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் என்பது கணவன் மனைவி அந்யோன்யம் உடல் உறவை பற்றி கூறக்கூடிய ஒரு பொருத்தமாகும். ஆறு ராசி பொருத்தம். இந்த ராசி பொருத்தம் பலன்கள் குடும்ப சுக விருத்தி அதிகரிக்க. ஏழாவது பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம். இதன் பலன்கள் குடும்ப பிரிவினை, பெற்றோருடன் ஒன்றி வாழ்தல். எட்டு வசிய பொருத்தம். வசிய பொருத்தத்தினுடைய பலன்கள் சோரம், அதாவது கெட்டுப்போகும் மனோபாவம் ஆகும். ஒன்பது ரச்சு பொருத்தம். ரச்சு பொருத்தம் கடந்த பதிவில் பார்த்தோம். இருப்பினும் இந்த மாங்கல்ய பலம், பெண்ணினுடைய மாங்கல்ய பலம், புத்திர பேறு, பொருள் வள விருத்தியை பற்றி கூறக்கூடிய ஒரு பொருத்தமாகும். பத்து வேதை பொருத்தம். சுக போகம், கணவன் மனைவி கருத்து ஒற்றுமை பற்றி கூறக்கூடிய வேதை பொருத்தம் ஆகும். இந்த பத்து பொருத்தங்கள் இன்றி மேற்கொண்டு சில பொருத்தங்கள் உப பொருத்தங்கள் என உள்ளன. அந்த வகையில் பதினோராவது பொருத்தமாக மரப்பொருத்தம், அதாவது விருட்ச பொருத்தம். பல வித யோகங்களையும் பாலுள்ள பால் இல்லாத மரங்கள் அந்த புத்திரத்தை பற்றி கொடுக்கக்கூடியது. அல்லது இன்றைய காலகட்டத்தில் நாம் நாம் குழந்தை பாக்கியத்திற்காக பல மருத்துவமனைகளை அலைவதை நாம் பார்த்து கொண்டுள்ளோம். பன்னெண்டு பட்சி பொருத்தம். பட்சி பொருத்தம்னுடைய பலன்கள் நோய் மற்றும் ஆரோக்கியம் பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு பொருத்தமாகும். பதிமூணாவது பொருத்தம் நாடி பொருத்தம். நாடி பொருத்தம் என்பதில் பிணி, மருத்துவம், ஆரோக்கியத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு பொருத்தமாகும். அடுத்தபடியாக இந்த மூன்று பொருத்தங்கள், பதிமூன்று பொருத்தங்கள் இன்றி தோஷங்கள் என ஒரு பட்டியலில் நாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்து வருகிறோம். அதன் வகையில் நாம் செவ்வாய் தோஷம், அதாவது உஷ்ண ரத்தம், உஷ்ண சரீரம், இதனுடைய பலன்கள் ஆரோக்கியம் மற்றும் பிரிவினை மற்றும் இழப்புகள் பற்றி கூறக்கூடிய ஒரு தோஷமாகும். அடுத்தபடியாக காலசர்ப்ப தோஷம். காலசர்ப்ப தோஷம் ராகு கேதுக்கள் அனைத்தும் கிரகங்களுக்குள் அடங்கும். ராகு கேதுங்கிற இரண்டு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்களுக்குள் அனைத்து கிரகங்களும் அடங்குதல். இதில் புத்திரம் மற்றும் மாங்கல்ய பலத்தையும் காலதாமத திருமண தடைகளையும் குறிப்பிடக்கூடிய ஒரு பொருத்தமாகும். அதற்கு அடுத்தபடியாக சகடை தோஷம். சகடை தோஷம் இருப்பவர்கள் காலதாமதம் மற்றும் திருமண தடைகள் ஏற்படும். அதாவது வியாழன் என்று கூறக்கூடிய குருவிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதையும், பன் ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதையும், பன்னெண்டில் சூரியன் மற்றும் லக்னத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதையும் குறிக்கும். அதாவது சூரியன் மற்றும் சந்திரன் மற்றும் குருவினுடைய இருப்பிடத்தை பற்றி ஒரு தோஷம் ஆகும், சகடை தோஷம். அதற்கு அடுத்தபடியாக இறுதியாக சஷ்டாங்க தோஷம் என்ற ஒரு தோஷம். அதாவது ராசியிலிருந்து ராசி, ஆண் ராசியும் பெண் ராசியும், ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி, பெண் ராசியிலிருந்து ஆண் ராசி, ஆறாம் இடம் எட்டாம் எட்டாம் இடமாக அமைவது. ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி ஆறாவது இடம் அல்லது எட்டாம் இடம், பெண் ராசியிலிருந்து ஆண் ராசி ஆறாம் இடம் எட்டாம் இடம். இதில் கருத்து வேறுபாடுகள், போராட்டம், ஏட்டிக்கு போட்டி மற்றும் ஏட்டிக்கு போட்டி என்பது கருத்து வேற்றுமை, ஒத்து போகாதது அல்லது இணங்கி போகாதது ஒரு ஆகும். இதை வசிய பொருத்தம் எனவும் சிலர் கூறுவார்கள். அடுத்தபடியாக நாம் தனுசு ராசிக்கு மிதுனம் ஆறாம் இடம் மற்றும் கடகத்திற்கு எட்டாம் இடம் தவிர்க்கவும். சஷ்டாங்க தோஷம், பரிகாரம் இல்லை, போராட்டமான ஒரு வாழ்க்கை அமையும். அதற்கு அடுத்தபடியாக பெண் நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரம் பெண்ணினுடைய நட்சத்திரங்களை பற்றியது. மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. அதில் சில விதிவிலக்குகள், விதிகளும் விதிவிலக்குகளும் உண்டு. அதில் சிறந்த திறமையான ஜோதிடர்கள் மூலமாக ஆய்வு செய்து நீங்கள் தெரிந்து கொள்வோம். அடுத்தபடியாக இரண்டு ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. அடுத்து மூன்றாவது கேட்டை, மூத்த மைத்துனருக்கு ஆகாது. நான்கு விசாகம், இளைய மைத்துனருக்கு ஆகாது. இந்த நாலு நட்சத்திரங்களும் பெண் நட்சத்திரங்களுக்கு கூறியப்பட்ட கூடப்பட்ட தோஷ உங்களாகும். ஏக நட்சத்திரம் ஒரே பாதம் பொருத்தம் உத்தமம் ரஜ்ஜு தட்டினாலும் என்பது ஜோதிட வல்லுநர்களுடைய மூதாதையர்கள் பாரம்பரிய ஜோதிடருடைய அபிப்பிராயம். அடுத்து ஏக நட்சத்திரம் ஆண் பாதம் முன்னும் பெண் பாதம் பின்னாலும் இருக்க வேண்டும். அதாவது ஒரே நட்சத்திர ஏக நட்சத்திரமாக இருந்தால் ஆண் முதல் பாதம் இரண்டாம் பாதமாகவும் பின்னாடி வரக்கூடிய மூன்று நாலு பாதங்களில் பெண்ணுடைய பாதங்கள் அமைய வேண்டும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் அபிப்பிராயமாகும். பெண் பாதம் ஆணுக்கு முன்னால் இருந்தால் பொருந்தாது. அதாவது பெண் ஒன்று இரண்டாக இருந்து ஆண் மூன்று நான்காக வந்தால் ஏக நட்சத்திரம் பொருந்தாது. அடுத்தபடியாக ஆண்கள் நட்சத்திரத்தை பொறுத்தவரை ரோகிணி எந்த பாதமானாலும் தாய் மாமனுக்கு ஆகாது. பதிமூணாவது வயதில் தாய் மாமனுக்கு கண்டம். ஆண் நட்சத்திரம் ரோகிணி எந்த பாதமானாலும் தாய் மாமனுக்கு ஆகாது. பதிமூணாவது வயதிற்குள் தாய் மாமனுக்கு கண்டமாகும்.
அடுத்தபடியாக இறுதியாக ஆண் நட்சத்திரமான மகன் நட்சத்திரம் மாமனார் யோகம் அமையாது. அமைந்தால் சுமூக உறவு இல்லாமல் உறவை கெடுக்கும் என்பது ஜோதிட பாரம்பரிய வாக்குகளாகும். இதுவரை நாம் திருமண பொருத்தங்கள் பற்றிய ஒரு பற்றிய ஒரு ஆய்வு இதுவரை திருமண பொருத்தங்கள் பற்றி ஒரு விரிவான ஆய்வை செய்து ஆய்வை பற்றி பார்த்தோம். வளரும், தொடரும். நன்றி, வணக்கம்.